விஜய் டிவியோட வெற்றி ரகசியத்தை உடைச்சிருக்காரு வெங்கடேஷ் பட். திறமை இருந்தா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றதுக்கு உதாரணமா இப்போ பலரும் பிரபலமாகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில ஷெஃப் வெங்கடேஷ் பட் சமையல் வல்லுநரா மிகவும் பிரபலமா இருக்காரு. இதற்கு மிக முக்கிய பங்கு விஜய் டிவி தான் அப்படின்ட்டே சொல்லலாம். அதாவது கடந்த இருபத்தி நான்கு வருஷமா விஜய் டிவில தொடர்ந்து இவருடைய பயணத்தை மேற்கொண்டு வந்திருக்காரு. அப்படிப்பட்டவர் திடீர்னு விஜய் டிவில இருந்து விலகி சன் டிவிக்கு போனதற்கான காரணம் என்ன அப்படின்ட்டு சமீபத்துல அளித்த பேட்டியில வெங்கடேஷ் பட் சொல்லியிருக்காரு. அந்த வகையில அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கை விஜய் டிவில சமையல் வித் வெங்கடேஷ் பட் அப்படின்ற நிகழ்ச்சியின் மூலமா தொடங்கியிருக்கு. இதை தொடர்ந்து kitchen super star, kitchen super star junior மற்றும் குக் வித் கோமாளி போன்ற நிகழ்ச்சிகளை வெற்றிகரமா நடத்தியிருக்காரு. அதுவும் பதினைந்துல இருந்து இருபது சீசன்களை தொகுத்து வழங்கியிருக்காரு. அத்தனை சீசன்களையுமே மீடியா மேசன்ஸ் நிறுவனம் தான் தயாரிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இடைப்பட்ட காலத்துல இவருக்கு வேறு எந்த இடத்துல இருந்து அழைப்புகள் வந்தாலுமே உடனே அட்வைஸ் கேட்கறது மீடியா மேசன்ஸ் கிட்ட தானா. அதற்கு அவங்க அடிக்கடி வெவ்வேறு இடத்துக்கு போனா உன்னுடைய தனித்துவம் தெரியாம போயிடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்களாம். அதன்படி தான் நான் வேற எங்கேயும் போகாம விஜய் டிவில மட்டும் என்னுடைய பயணத்தை தொடர்ந்தேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு மீடியா மேசன்ஸ் கூடவே இருந்து வழி நடத்தியதா வெங்கடேஷ் பட் சொல்லியிருக்காரு. அவங்க அட்வைஸ் படி நான் கேட்டதால தான் எனக்கு இப்பயும் பேரும் புகழும் கிடைச்சிருக்கு. என்னை வெளியில நல்லா காட்டின பெருமை அவங்கள தான் சாரும். அவங்க கொடுத்த முழு சுதந்திரத்துல தான் என்னால இருபத்தி நான்கு வருஷமா விஜய் டிவில இருக்க முடிஞ்சுது. அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் விஜய் டிவில ஏராளமான மாற்றங்கள் இருந்திருக்கு. ஆனா மீடியா மேசன்ஸ்ல இது வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் வந்ததே இல்ல. அதே நபர்களோட தான் நான் அன்னைக்கிலிருந்து இப்ப வரைக்கும் பயணிச்சிட்டு இருக்கேன். அதனால அவங்க கிட்ட மட்டும்தான் எனக்கு ஒரு கம்ஃபர்ட் கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் நான் செய்த எல்லா நிகழ்ச்சிகளையுமே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து என்னை பேச வச்சதும் அவங்க தான். இப்போ அவங்களுக்கும் விஜய் டிவிக்கும் சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டதால விஜய் டிவில இருந்து அவங்க வெளியே போயிட்டு சன் டிவிக்கு இணைஞ்சிட்டாங்க. அந்த நேரத்துல விஜய் டிவில இருந்து என்னை மறுபடியும் குக் வித் கோமாளி சீசனுக்கு கூப்பிட்டப்போ கூட எனக்கு மீடியாவை விட நஞ்சு கடன் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு சொல்லி அவங்களோட சேர்ந்து சன் டிவிக்கு நான் போயிட்டேன் அப்படின்ற உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு வெங்கடேஷ் பட். சன் டிவிக்கு மட்டும் இல்ல, அவங்க வேற எந்த சேனலுக்கு போனாலும் நானும் அவங்களோடவே போயிடுவேன், எனக்கு சேனல் முக்கியம் இல்ல அப்படின்ட்டு வெங்கடேஷ் பட் சமீபத்தில் அளித்த பேட்டியில சொல்லியிருக்காரு. இப்போதான் தெரியுது விஜய் டிவியோட ரியாலிட்டி ஷோ இத்தனை வருஷமா வெற்றி பெற்றதுக்கு முக்கிய காரணம் மீடியா மேசன்ஸ் நிறுவனம் அப்படின்ட்டு.